இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக செயல்பட்டு வருகின்றது என்பதை எந்தவித ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை. என்னுடைய பெயர் பி சின்னசாமி. இந்த நாகப்பட்டினம் கலங்கரை விளக்கத்தில் உதவி பொறியாளராக கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பணியாற்றி வருகிறேன். இந்த நாகப்பட்டினம் கலங்கரை விளக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வேலை தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் செயல்பாட்டுக்கு வந்தது. இதை தொடங்கி வைத்த மத்திய மந்திரி சர்தார் இக்பால் சிங் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த கலங்கரை விளக்கமானது முற்றிலும் கருங்கல்லால் கட்டப்பட்ட நாற்பத்தெட்டு உயரமுள்ள கோபுரமாகும். இந்த கலங்கரை விளக்கம் இந்த கலங்கரை கலங்கரை விளக்கமானது முக்கியமாக கடலில் பயணம் செய்யும் பயணம் செய்யும் மீனவர்களுக்கும் கப்பல் ஓட்டிகளுக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியதான் கலங்கரை விளக்கமாகும். அந்த கலங்கரை விளக்கங்களில் இரண்டு வகைப்பாடு உண்டு. ஒரு வகைப்பாடு லோக்கல் லைட் ஹவுஸ், அனதர் வகைப்பாடு ஜெனரல் லைட் ஹவுஸ். இந்த லோக்கல் க லைட் ஹவுஸ் என்பது ஒவ்வொரு மாநில அரசு நிர்வகிக்கக்கூடிய கலங்கரை விளக்கங்கள் அனைத்தும் லோக்கல் லைட் ஹவுஸ். அதனுடைய உயரம் பதினஞ்சு மீட்டர் உயரம் உடைய கோபுரங்கள் தான் அமைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு மீன்பிடி துறைமுக முகத்துவாரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கலங்கரை விளக்கங்கள் அனைத்தும் லோக்கல் லைட் ஹவுஸ். அதற்கு மாறாக ஜெனரல் லைட் ஹவுஸ் அனைத்தும் மத்திய கப்பல் போக்குவரத்து துறையின் கீழ் செயல்பட்டு வருகின்றன. இந்த கலங்கரை விளக்கங்கள் அனைத்துமே பதினஞ்சு மீட்டர் உயரத்துக்கு மேல் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாகப்பட்டினம் கலங்கரை விளக்கம் கடல் மட்ட நீர் எம்எஸ்எல் கடல் நீர் மட்டத்திலிருந்து நாற்பத்தெட்டு மீட்டர் உயரம் கொண்டுள்ள ஒரு கலங்கரை விளக்கமாகும். தற்போது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடலோ கடலோர பகுதிகளில் மொத்தம் இருபத்தி ஏழு கலங்கரை விளக்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. அக்கலங்கரை விளக்கங்களில் அதிகப்படியான உயரம் கொண்ட கலங்கரை விளக்கம் ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி கலங்கரை விளக்கமாகும். அதற்கு அடுத்தால் நாகப்பட்டினம் கலங்கரை விளக்கம் உயரமாக திகழ்ந்து வருகின்றன. இந்த கலங்கரை விளக்கம் கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு எல்லா தினமும் மாலை மூணு டு அஞ்சு இந்த நேரங்களில் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்பட்டு பொதுமக்கள் வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். அத்தோடு மட்டுமல்லாமல் மா மாணவர்கள் மாணவ மாணவர்கள் கல்லூரி, பள்ளி அனைவரும் வந்து கண்டுகளித்து செல்கின்றனர். இதில் முக்கியமாக கல்லூரி மற்றும் பள்ளிகளிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறப்பு தொகுப்பு இந்த கலங்கரை விளக்கத்தை பற்றி அனைத்து விவரங்களும் எடுத்துரைக்கப்பட்டு பின்னரே கலங்கரை விளக்கத்தில் அனுமதிக்கப்படுகின்றன. ஸோ ஒரு நல்ல வரவேற்பு மாணவர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவ்வாறு வரும் பார்வையாளர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும், சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, டாய்லெட் வசதி, குடிநீர் வசதி, மற்ற சிறுவர்களுக்கு விளையாடுவதற்கு சிறுவர் பூங்கா மற்றும் வரக்கூடிய பார்வையாளர்களுக்காக ஒரு கஃபேட்ரியாவும் ஒன்று பராம பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இப்போ தற்போது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. அடுத்த கட்டமாக இந்த கலங்கரை விளக்கம் முற்றிலும் நம்முடைய கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு பேருதவியாக செயல்பட்டு வருகின்றன. அதன் அடுத்த ஒரு ஜெனரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கடல் வானொலி நிலையம் அமைக்கப்பட்டு அதுவும் பல வளர்ச்சிகளை மேற்கொண்டு செயல்பட்டு வருகின்றன. அந்த project differential global navigation satellite system அப்படின்னு அந்த ப்ராஜெக்டு செயல்பட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செயல்பட்டு வருகின்றன. அந்த கடல் வானொலி நிலையமானது இரநூறு நாட்டிகல்ஸ் மைல் தூரம் வரை கிடைக்கக்கூடிய திறன் படைத்தவை. அந்த கடல் வானொலி நிலையம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டால் மாத்திரமே ஆழ்கடலில் பயணம் பண்ணக்கூடிய பெரிய பெரிய கப்பல்கள் வரவும் போகவும் பேருதவியாக இருக்கும். ஆகவே இருபத்தி நாலு மணி நேரமும் அதை பராமரித்து செயல்பட்டு கொண்டு வருகின்றன. அடுத்த கட்டமாக ரேகான் அப்படின்னு ஒரு ஒரு கருவி டவரின் மேல் பொருத்தப்பட்டுள்ளது. அந்த ரேகான் கருவியானது மின்கலத்தில் செயல்படக்கூடிய ஒரு கருவியாகும். அதுவும் மீனவர்களுக்கும் கப்பல் ஓட்டிகளுக்கும் செயல்பட்டு வருகின்றன. அடுத்த ஒரு நம்முடைய கடலோரத்தின் பாதுகாப்பு கருதி என்ஏஐஎஸ் என்ற உபகரணமும் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு நிறுவப்பட்டுள்ளது. அந்த கருவியானது கடலில் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ் வரை நமக்கு சஸ்பெக்டட் மூமெண்ட்ஸ், சந்தேகப்படக்கூடிய நபர்களோ அல்லது கப்பல்களோ அல்ல மீன்பிடி படகுகளோ வருமா இருந்தால் அவர் நம்ம ட்ராக் பண்ணக்கூடிய ஒரு கருவியான ஒரு கருவியாகும். அதுவும் செயல்பட்டு வருகின்றன. அத்தோடு மட்டுமல்லாமல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருபத்தஞ்சி கிலோவாட்ஸ் ஒரு சோலார் மின் நிலையம் அமைக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தினமும் நூற்றி முப்பது யூனிட்டு நம்ம உற்பத்தி செய்யப்படுகின்றன. நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. நல்ல வருவாய் உள்ள ஒரு திட்டமாகும். நிறுவப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இன்று வரை பழுதடையாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நல்ல வருவாயும் ஈட்டி கொடுக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். அதன் முன்னோடியாக இந்திய கடலோர காவல் படையும் ஒரு project static sensors and radar இரண்டாவது கட்ட ஒரு திட்டமானது இந்த நாகப்பட்டினம் கலங்கரை விளக்கத்தில் அமைக்கப்பட்டு அனைத்தும் பணிகள் பூர்த்தியாகிவிட்டன. தற்போது இந்திய ரயில்வேயிடமிருந்து ஒரு தடையில்லா சான்று பெறுவதற்காக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தடையில்லா சான்று பெற்றவுடன் அது அந்த கருவியும் செயல்பாட்டுக்கு வரும். அக்கருவியானது முற்றிலும் நம்முடைய கோஸ்டல் சர்வலன்ஸ் சிஸ்டம், கடலோரத்தினுடைய பாதுகாப்புக்கு பேருதவியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அந்த திட்டமானது மொத்தம் இந்திய கடலோர காவல்படை ரெண்டு கோடி, சுமார் இரண்டு கோடிக்கு மேல் செலவு செய்யப்பட்டுள்ளது. பணிகள் அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிவடைந்து செயல்பாட்டுக்கு தயாராக உள்ளது. ஸோ மேலும் இந்த கலங்கரை விளக்கமானது அடுத்த கட்ட ஒரு முயற்சி பார்வையாளர்கள் நம்முடைய நாகப்பட்டினம் நகராட்சிக்கு எல்லையில் அமைக்கப்பட்டுள்ளதால் இந்த நகரத்தை காண வரக்கூடிய அனைத்து பார்வையாளர்களும், அருகாமையில் உள்ள வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு வரக்கூடிய பார்வையாளர்களும், அருகாமையில் உள்ள நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய பார்வையாளர்கள் அனைவரும் வந்து கண்டுகளித்து விட்டு செல்கின்றனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு வருகின்றது.
ஆகவே இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக செயல்பட்டு வருகின்றது என்பதை எந்தவித ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை இத்துடன் முடித்துக் கொள்கின்றது. வணக்கம்.